உ*யி*ருக்கு போராடுற ராமமூர்த்தி Gopiக்கு வந்த மிரட்டல், ஜெனிக்கு ஏன் இவ்வளோ வீராப்பு அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ஜெனியோட அஜாக்கிரதையால் ராமமூர்த்திக்கு உடல்நல பிரச்சனை ஏற்பட ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் ஈஸ்வரிக்கு பாக்கியாவோட வீட்டில் பிரச்சனை வருது. ஸோ இந்த நிலையில தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா வீராப்பா பேசிக்கிட்டு இருந்த ஜெனி அசந்து தூங்கிட தூங்கிக்கிட்டு இருந்த ராமமூர்த்தி எழுந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன மாத்திரை போடணும்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரியா யோசிச்சு அதுக்கப்புறமா ஒரு நாள் மாத்திரை சாப்பிடாம சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற மாதிரியா சாப்பாடை போட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிடுறாரு. அந்த நேரத்தில் தூக்கத்துலேருந்து எழுந்து வந்த ஜெனி தாத்தாவுக்கு சாப்பாடு கொடுக்கணுமே அப்படிங்கிற மாதிரியா வந்து பார்க்க ராமமூர்த்தி தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு. உடனே கிச்சனுக்கு போய் சாப்பாடு எடுத்திருக்காரா அப்படிங்கிற மாதிரியா ஜெனி செக் பண்ண அங்கே சாப்பாடு எடுத்திருக்கிறத பார்த்ததும் தாத்தா சாப்பிட்டுட்டாரு அப்படிங்கிற மாதிரியா தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஜெனி தாத்தாவுக்கு மாத்திரை கொடுத்தாளா இல்லையான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரியா பாக்கியாவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. பாக்கியா ஜெனிக்கிட்ட மாமாவுக்கு மாத்திரை சாப்பாடு கொடுத்தியா அப்படிங்கிற மாதிரியா கேட்க அதுக்கு ஜெனி சாப்பிட்டு இருக்காரு, ஆனால் மாத்திரை சாப்பிட்டாரான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியாவும் பாப்பா அழுதுகிட்டே இருந்தா அவளை தூங்க வச்சுட்டு அப்படியே தூங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் ரூமுக்கு வந்து மாத்திரை அட்டையை எடுத்து பார்த்து அங்கே ராமமூர்த்தி மாத்திரை சாப்பிடலை அப்படிங்கிறது தெரிய வர அவரை எழுப்ப முயற்சி பண்ணும்போது ராமமூர்த்தி மயக்கத்தில் எழுந்துக்காம அப்படியே இருக்கிறாரு. உடனே ரெண்டு பேருமே ஷாக் ஆகி எழிலுக்கு ஃபோன் போட்டு ஆட்டோவை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ராமமூர்த்தியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஜெனி என்னால் தான் தாத்தாவுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியா அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் ராமமூர்த்திக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஜெனி ராமமூர்த்தி கிட்ட மன்னிப்பு கேட்க ராமமூர்த்தி எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, நான் பாக்கியாவுக்கு இல்லைன்னா அமிர்தாவுக்கு ஃபோன் போட்டு கேட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சமாதானம் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கத்தில் ராதிகாவோட வீட்டில் கமலா ராதிகாவுக்கு காஃபி போட்டு கொடுக்க அத்தைக்கு காஃபி கொடுத்தாச்சா அப்படிங்கிற மாதிரியா ராதிகா கேட்க அதுக்கு கமலா நான் எதுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல உடனே நானே அவங்களுக்கு போட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரியா ராதிகா எழுந்திருக்க கமலா ராதிகாவை உட்கார சொல்லிட்டு நானே போட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரியா ஒரு காஃபி போட்டுக்கிட்டு ஈஸ்வரி கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதை ஈஸ்வரி குடிச்சு பார்த்துட்டு காப்பியா இது நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. உடனே கமலா வேணும்னே அந்த கப்பை தள்ளி விட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரி கிட்டேயே நீங்கள் ஏன் கப்பை கீழே உடச்சிங்க அப்படிங்கிற மாதிரியா கமலா கேட்க ராதிகாவும் அங்கே வந்து ஈஸ்வரியை திட்டுறாங்க. உடனே ஈஸ்வரி கோபிக்கு ஃபோன் பண்ணி கிளம்பி வா அப்படிங்கிற மாதிரியா சொல்ல கோபி கிச்சனில் நிறைய வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் ஈஸ்வரி உனக்கு உங்கள் அம்மா முக்கியமா இல்லை உன் கிச்சன் முக்கியமா அப்படிங்கிற மாதிரியா பிளாக்மெயில் பண்ணுறாங்க. உடனே கோபி வரேமா அப்படிங்கிற மாதிரியா ஃபோனை வைக்க கோபி வரட்டும் அவங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா Bakyalakshmi சீரியலில் இப்போ நடந்துட்டுருக்குது. அண்ட் பர்டிகுலர்லி கமலா அண்ட் ஈஸ்வரியோட பிரச்சனை தான் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்களுக்குமே பெரும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியா இவங்க சண்டை ஓயாமல் போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.